ஒருவரைப் பற்றி அறிந்து கொள்ள 50 ஆழமான கேள்விகள். சமீபத்தில் நீங்கள் எந்த விஷயத்திற்காக உங்கள் மனதை மாற்றிக்கொண்டீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் அர்த்தத்தை எப்படி கண்டுபிடிப்பது? உங்களுடைய மிகப்பெரிய சவால் எது? அதை எப்படி சமாளித்தீர்கள்? உங்களை மிகவும் உணர வைப்பது எது? உங்கள் வாழ்க்கையில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபர் யார்? ஏன்? உங்கள் எண்ணங்களையோ அல்லது வாழ்க்கையையோ கணிசமாக பாதித்த புத்தகம் அல்லது திரைப்படம் எது? உலகில் நீங்கள் மாற்ற விரும்பும் ஒரு விஷயம் என்ன? மன அழுத்தத்தை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? இன்று உங்களை வடிவமைத்த ஒரு நினைவு எது? வெற்றி உங்களுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் கொண்டிருக்கும் எந்த நம்பிக்கையுடன் பலர் உடன்படவில்லை? மகிழ்ச்சியை நீங்கள் எவ்வாறு வரையறுக்கிறீர்கள்? நீங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கும் விஷயம் என்ன? உங்கள் வாழ்க்கையில் எதற்காக நீங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? உலகில் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடிந்தால் அது எங்கே இருக்கும்? ஏன்? கடந்த ஆண்டில் நீங்கள் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடம் என்ன? எதிர்காலத்தில் நீங்கள் எதிர்நோக்கும் ஒன்று என்ன? ஒரு சிறந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எதிர்காலத்தை பற்றிய உங்கள் மிகப்பெரிய பயங்கள் அல்லது கவலைகள் என்ன? உங்கள் ஓய்வு நேரத்தை எப்படி செலவிட விரும்புகிறீர்கள்? நீங்கள் எப்போதும் கற்றுக்கொள்ள அல்லது செய்ய விரும்பிய ஆனால் இன்னும் செய்யாத ஒன்று என்ன? மோதல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகளை நீங்கள் எவ்வாறு அணுகுகிறீர்கள்? உங்களுக்கு முக்கியமான ஒரு பாரம்பரியம் அல்லது சடங்கு எது? நீங்கள் இதுவரை பெற்ற சிறந்த அறிவுரை எது? தோல்வி அல்லது ஏமாற்றத்தை நீங்கள் எவ்வாறு கையாள்கிறீர்கள்? மற்றவர்களிடம் நீங்கள் அதிகம் போற்றும் குணங்கள் யாவை? உங்களை தனித்துவமாகவோ அல்லது வித்தியாசமாகவோ மாற்றும் ஒன்று எது? உங்களுக்கு மிகவும் பணிவான அனுபவம் எது? நல்ல வாழ்க்கைக்கான திறவுகோல் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அன்பை எப்படி வரையறுப்பீர்கள்? நீங்கள் உண்மையிலேயே பெருமைப்படும் எந்த செயலைச் செய்தீர்கள்? அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உங்கள் தனிப்பட்ட இலக்குகள் என்ன? குடும்பம் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்? உங்கள் மிகப்பெரிய கனவு அல்லது விருப்பம் என்ன? நீங்கள் இதுவரை எடுத்ததிலேயே மிகவும் கடினமான முடிவு எது? விமர்சனங்களை நீங்கள் எவ்வாறு கையாள்கிறீர்கள்? உங்களை பற்றி மக்களிடம் சொல்ல நீங்கள் பயப்படும் ஒரு விஷயம் என்ன? நீங்கள் செய்த எந்த தவறிலிருந்து நீங்கள் அதிகம் கற்றுக்கொண்டீர்கள்? நட்பு உங்களுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் எப்படி உங்களை ரீசார்ஜ் செய்கிறீர்கள் அல்லது கவனித்துக் கொள்கிறீர்கள்? நீங்கள் எந்த விஷயத்தில் ஆர்வமாக உள்ளீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை எவ்வாறு வரையறுக்கிறீர்கள்? மக்கள் உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்டதாக நீங்கள் நினைக்கும் விஷயம் என்ன? வாழ்க்கையின் சவால்களை நீங்கள் எவ்வாறு அணுகுகிறீர்கள்? நீங்கள் தேர்ச்சி பெற விரும்பும் திறமை என்ன?
ஒரு உறவில் உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்ன? மாற்றத்தை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? ஒரு உறவில் நம்பிக்கை உங்களுக்கு என்ன அர்த்தம்? சமீபத்தில் உங்களை மகிழ்ச்சியாகவோ அல்லது உற்சாகமாகவோ ஆக்கிய ஒன்று எது? உங்கள் இளையவருக்கு அறிவுரை வழங்க முடிந்தால் அது என்னவாக இருக்கும்?